அனைவருக்கும் வணக்கம். நான் சங்கர், விபுதர் ஐஏஎஸ் அகாடமியிலிருந்து. இப்போ பார்க்க போகிறது வந்து புதுப்புக்கு eighth Tamil second time வந்துட்டு ஒரு முப்பது கொஸ்டின் வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ நீங்கள் ஒரு பேப்பர் பென் எடுத்து ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் உங்களோட ஆன்சர் என்ன அப்படின்றத போட்டு கடைசி முப்பதுக்கு எத்தனை மார்க் வருது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் ஒவ்வொரு கொஸ்டினும் வாசிச்சுட்டு நாலு ஆன் ஆப்ஷனை சொல்லிட்டு கடைசி தான் ஆன்சர் சொல்லுவேன். ஸோ வாங்க கொஸ்டினுக்குள்ளே போகலாம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ ஆறு, ஆப்ஷன் பி ஒன்பது, ஆப்ஷன் சி ஏழு, ஆப்ஷன் டி ஐந்து. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆறு. ஓகே, ஆறு எதெல்லாம்? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உம்மைத்தொகை, உவமைத்தொகை, அன்மொழித்தொகை என தொகை நிலை தொடர் ஆறு வகைப்படும். அடுத்த வேணா பாருங்க. கொங்கு நாட்டு மலைச்சோற்று வழிபாடு என்னும் நூலின் பதிப்பாசிரியர் யார்? Option A ah Gowran, option B Varadhan, option C வா கீதா, ஆப்ஷன் டி வெங்கம்பூர் சுவாமி சாமிநாதன். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கௌரன். ஓகே, அடுத்த வேணா பார்க்கலாம். தம்பிரான் தோழன் என்ற என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? Option A Sundarar, option B Sambandar, option C Navukkarasar, option D Manikka Vasagar. சரியான விடை ஆப்ஷன் ஏ சுந்தரர். அடுத்து பாருங்க, செறிவு எனப்படுவது டேஸ். செறிவு எனப்படுவது டேஸ். ஆப்ஷன் ஏ மறை பிறர் அறியாமை, ஆப்ஷன் பி கூறியது மறாமை, ஆப்ஷன் சி பாடறிந்து ஒழுகுதல், ஆப்ஷன் டி போற்றாரை பொறுத்தல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கூறியது மறாமை. செறிவு எனப்படுவது கூறியது மறாமை. நிறை எனப்படுவது மறர்பிறை அறியாமை. பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். பண்பு எனப்படுவது பாட பாடறிந்து ஒழுகுதல். ஓகே, அடுத்த என்ன பாருங்க. கீழ்கண்ட நூல்களில் எட்டு தொகை நூலை காண்க. Option A Mullaipattu, option B Kootharatruppadai, option C Kalithogai, option D Kurinjipattu. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கலித்தொகை. கலித்தொகை தான் வந்து எட்டு தொகை நூல்கள் வரும். முல்லைப்பாட்டு, அப்புறம் கூத்தராற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு எல்லாமே வந்து பத்து பாட்டுல வரும். இதுல வந்து கூத்தராற்றுப்படைன்னு சொல்லிட்டு எந்த நூலை சொல்லுவாங்க அப்படின்னா மலைபடுகடாம். அடுத்து பாருங்க, கீழ்கண்ட நூல்களில் சரியானதை காண்க. கூற்று ஒன்னு, கலித்தொகை நூற்றி ஐம்பது பாடல்களை கொண்டது. கூற்று ரெண்டு, கலித்தொகை ஐந்து பிரிவுகளை கொண்டது. கூற்று மூணு, கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்னு சரி, ஆப்ஷன் பி கூற்று ரெண்டு சரி, ஆப்ஷன் சி கூற்று மூணு சரி, ஆப்ஷன் டி கூற்று ஒன்னு ரெண்டு மூணு சரி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கூற்று ஒன்னு ரெண்டு மூணு சரி. அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படுவது? Option A Dindigul, option B Erode, option C Tiruppur, option D Namakkal. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திண்டுக்கல்.
அது பாருங்க, கலித்தொகையில் நல்லந்துவனார் பாடியது எந்த கலியை வந்து நல்லந்துவனார் பாடியிருப்பாருன்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏ குறிஞ்சிக்கலி, ஆப்ஷன் பி முல்லைக்கலி, ஆப்ஷன் சி நெய்தற்களி, ஆப்ஷன் டி பாலைக்களி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நெய்தற்களி. அடுத்து பாருங்க, மறைபொருளை காத்தல் டேஸ் எனப்படும். ஆப்ஷன் ஏ சிறை, ஆப்ஷன் பி அறை, ஆப்ஷன் சி கரை, ஆப்ஷன் டி நிறை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நிறை. அடுத்து பாருங்க, சந்திச்ச மொழி சாரி சிந்திச்ச மொழி அகழ்வாய்வில் டேஸ் கிடைத்துள்ளன. ஆப்ஷன் ஏ முதுமக்கள் தாலி, ஆப்ஷன் பி பனை ஓடுகள், ஆப்ஷன் சி மண் கலன்கள், ஆப்ஷன் டி சுடுமண் பொருட்கள். சரியான விடை ஆப்ஷன் பி பனை பானை ஓடுகள். அது குட்டி சப்பான் என்று அழைக்கப்படுவது option A Thoothukudi, option B Sivakasi, option C Madurai, option D Tiruvannamalai. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிவகாசி. சிவகாசியை குட்டி ஜப்பான்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு சொல்லியிருப்பாரு. அடுத்து பாருங்க, பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது. ஆப்ஷன் ஏ புல், ஆப்ஷன் பி நெல், option C kilogram, option D மிளகு. சரியான விடை ஆப்ஷன் பி நெல்லை கொடுத்து உப்பு வாங்கியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டின் மாநில மரம், இது எல்லாரும் போட்டுருவீங்க. ஆப்ஷன் ஏ பனை, ஆப்ஷன் பி தென்னை, ஆப்ஷன் சி பா மா, ஆப்ஷன் டி பலா. சரியான விடை ஆப்ஷன் ஏ பனை. கூம்போடு மீப்பாய் களையாது என்ற அடி இடம்பெற்ற நூல். Option A Akananuru, option B Purananuru, option C Kalithogai, option D Paripadal. சரியான விடை ஆப்ஷன் பி புறநானூறு. அதாவது கூம்போடு மீப்பாய் களையாது, முற்காலத்துல வந்து பாய்மர கப்பல்ல கூடை பாய் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் வந்துட்டு இது. இந்த கூம்போடு மீப்பாய் களையாதுக்கான அர்த்தம் தான் இது. ஸோ இது எந்த நூலில் சொல்லியிருக்குன்னா புறநானூறு. அடுத்து பாருங்க, டேஸ் என்ற வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆப்ஷன் ஏ பாணி, ஆப்ஷன் பி பணிலம், ஆப்ஷன் சி பாண்டில், ஆப்ஷன் டி பரிவாதினி. சரியான ஆப்ஷன் டி பரிவாதினி. அது பாருங்க, சுந்தரர் இயற்றிய திருத்தொண்ட தொகையை முதன் நூலாக கொண்டு டேஸ் பெரிய புராணத்தை படைத்தளித்தார். பெரிய புராணத்தை இயற்றியது அதான், அவ்வளவுதான், simple question. Option A Thiruna Thirugnana Sambandar, option B Manikka Vasagar, option C Sekkizhar, option D Thirunavukkarasar. சரியான ஆப்ஷன் சி சேக்கிழார். அடுத்து என்ன பாருங்க, பொறுத்துக. தோல் கருவி சேக்கண்டி, நரம்பு கருவி சங்கு, காற்று கருவி யாழ், கஞ்ச கருவி முழவு. இதை வந்து சரியா வந்து பொருத்தணும். இப்ப தோல் கருவினா முழவு வரும், அதே மாதிரி நரம்பு கருவி யாழ், காற்று கருவி சங்கு, கஞ்ச கருவி சேக்கண்டி. நாலு மூணு ரெண்டு ஒன்னு, ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, வாசல் எல்லாம் என்ன சொல்ல பிரித்து எழுதுக. ஆப்ஷன் ஏ வாசல் கூட்டல் எல்லாம், ஆப்ஷன் பி வாசல் கூட்டல் எல்லாம், ஆப்ஷன் சி வாசல் கூட்டல் எல்லாம், ஆப்ஷன் டி வாசு கூட்டல் எல்லாம்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ வாசல் கூட்டல் எல்லாம், வாசல் எல்லாம். அது பாருங்க, கலிப்பாவால் ஆன எட்டு தொகை நூல் எது? Option A Natrinai, option B Kurunthogai, option C Kalithogai, option D Paripadal. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கலித்தொகை. அடுத்து பாருங்க, கைவினை பொருட்கள் செய்வதற்கு ஏற்ற மூங்கில் எது? ஆப்ஷன் ஏ கல்மூங்கில், ஆப்ஷன் பி மலை மூங்கில், ஆப்ஷன் சி காட்டு மூங்கில், ஆப்ஷன் டி கூட்டு மூங்கில். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கூட்டு மூங்கில். குழந்தைகளை படுக்க வைப்பது எந்த பாய்? ஆப்ஷன் ஏ தடுக்கப்பாய், ஆப்ஷன் பி பந்திப்பாய், ஆப்ஷன் சி பட்டுப்பாய், ஆப்ஷன் டி தொழுகைப்பாய். சரியான விடை ஆப்ஷன் ஏ தடுக்குப்பாய். கொங்கு மண்டல சதகம் என்ற நூல் யாருடையது? Option A Senguttuvan, option B Karmega Kavignar, option C Tolkappiyar, option D Velli Veethiyar. சரியான விடை ஆப்ஷன் பி கார்மேக கவிஞர். அடுத்து பாருங்க, வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்ற வரி இடம்பெற்ற நூல். Option A Purananuru, option B Akananuru, option C Tolkappiyam, option D Valmiki. வன்புகழ் மூவர் தன்பொழி வரைப்பு. சரியான விடை ஆப்ஷன் சி தொல்காப்பியம். அதாவது சேர சோழ பாண்டியர்களை பத்தி சொல்றது. அந்த மூவர் அப்படின்றது வந்து சேர சோழ பாண்டியர்கள் தான் குறிக்கும். அடுத்து பாருங்க, கலந்தந்த பொற்பரிசும் கலித்தோணியால் கரை சேர்க்குந்து என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? Option A Akananuru, option B Purananuru, option C Karmega Puranam, option D Kalithogai. சரியான விடை ஆப்ஷன் பி புறநானூறு. அது பாருங்க, தேவாரத்தை தொகுத்தது யாரு? Option A Nathamuni, option B Nambiyandar Nambi, option C Thirunavukkarasar, option D Thirugnana Sambandar. சரியான விடை ஆப்ஷன் பி நம்பியாண்டார் நம்பி. ஓகே, தேவாரத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. தொகுப்பித்தவர் யாரு? தேவாரத்தை தொகுப்பித்தவர் யாரு? யாருன்னா ராஜராஜ சோழன் தான் வந்து தொகுப்பிச்சிருப்பாரு. தொகுத்தவர் யாருன்னு கேட்டா நம்பியாண்டார் நம்பி. அப்ப நாதமுனி எதுக்கு வருவார்? நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நாதமுனி. அடுத்து பாருங்க, தமிழகத்திலே மஞ்சள் சந்தை எங்கு நடக்குது? Option A Dindigul, option B Madurai, option C Salem, option D Erode. சரியான ஆப்ஷன் டி ஈரோடு. அடுத்து பாருங்க, பின்னலாடை நகரமாக திகழ்வது எது? Option A Kovai, option B Tiruppur, option C Salem, option D Erode. பின்னலாடை நகரம். சரியான விடை ஆப்ஷன் பி திருப்பூர். அடுத்து பாருங்க, கிரேக்க அறிஞர் தாலமி எந்த மாவட்டத்தை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக திகழ்கிறது என்று கூறினார்? Option A Karur, option B Salem, option C Kovai, option D Erode. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கரூர். அடுத்து பாருங்க, சேரர்களின் தலைநகரம் எது? Option A Kanchi, option B Vanji, option C Thondi, option D Musiri. சரியான விடை ஆப்ஷன் பி வஞ்சி. அடுத்து பாருங்க, சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது பெற்றவர் யார்? Option A Srirangarayan, option B Pudhumaipithan, option C Kalyana Sundaram, option D Vengampur Saminathan. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். அவ்வளவுதான், முப்பது கொஸ்டின் முடிஞ்சு. உங்களுக்கு முப்பதுக்கு எவ்வளவு மார்க் வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல காணொலியில பார்க்கலாம். Thank you.